ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? பணியாரம் தாங்க. நீங்கள் யூஸ்வலாகவே பணியாரம் அப்படின்னா இனிப்பில் சாப்பிட்ருப்பீங்க, இல்லை காரத்தில் சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி நம்ம கேரட்டை வச்சு ஒரு சூப்பரான பணியாரம் தான் பண்ண போகிறோம். இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா சிகப்பு அவலுங்க. இந்த அவல் வந்து லைட்டாக வந்து வறுத்துட்டு இந்த அவலை வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கேரட் வந்து நிறையா ஒரு 2-3 கேரட் வந்து துருவி வந்து வச்சுருக்கோம். இந்த துருவின கேரட்டை வந்து லைட்டாக வந்து வதக்கிடலாம். ஏன்னா இந்த கேரட்டில் நிறையா வந்து சத்துக்கள் இருக்குது. ப்ளஸ் நான் வந்து எடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த சிகப்பு அவல் இருக்கு இல்லையா, அது ரொம்பவே வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து சீக்கிரமே வந்து அவங்களுக்கு வந்து ஜீரணம் ஆயிரும். நீங்கள் வந்து இதை வந்து பண்ணி கொடுங்க. ஒரு வாட்டி பண்ணி கொடுத்துட்டு அது எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாம் வந்து எந்த மாவும் அரைச்சி புளிக்க வைக்க தேவையெல்லாம் கிடையாது. நாம் வந்து இதை வந்து சடனாக அன்னைக்கு அப்போவே இப்போ நான் வேணும் அப்படின்னா இப்போவே வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் கேரட் அந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு நல்லா வந்து அதனுடைய கலர் கொஞ்சம் மங்குற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நல்லா வந்து வதங்கிருச்சுங்க. வதக்குனதுக்கப்புறம் தனியாக வந்து இதை எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே என்ன நம்ம நிறைய ஆட் பண்ண போகிறோம், அது வந்து என்னென்ன அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நான் வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ணிட்டு அதில் வந்து ஜீரகம் வந்து போட்டிருக்கேன். எண்ணெய் வந்து அதிகமாக சூடாயிடுச்சு, அதனால தான் நான் வந்து அதை டக்குன்னு எடுக்க முடியல. இது ஜீரகம் போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இருந்தது அப்படின்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் தான் போட்டேன். வெங்காயம் வந்து ஒரு 2-3 வெங்காயம் வந்து அது கூட போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறேங்க. வதக்குனதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய், இப்போ வந்து கேரட் நம்ம ஆட் பண்ணுறோம் இல்லையா, அதனால கொஞ்சம் அதிகமாகவே வந்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இது வந்து உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்க வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து யூஸ்வலாக பணியாரம் கேரட் இதெல்லாம் திங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெண்டையும் வந்து ஆட் பண்ணி கொடுங்க. கருவேப்பிலை நம்ம மணமூட்டிக்கு கண்டிப்பாக சேர்ப்போம். அப்புறம் வந்து இந்த கேரட்டை வந்து திருப்பியும் வந்து அதில் போடுறோம். அதை போட்டதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து கொத்தமல்லி, ஃபைனல் கூட கிடையாது, இன்னொன்று ஆட் பண்ணணும், அது நான் சொல்கிறேன் என்னென்னு. இதை வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா கொத்தமல்லி போட்டு நல்லா கொத்தமல்லி வந்து கழுவி வச்சுருக்கேன். ஃபைனலாக வந்து தேங்காய் துருவல் தாங்க. இதை போட்டு நீங்கள் வந்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிறங்க. ஏன்னா இதை வந்து கிளறி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஏன்னா சூடு அப்படியே இருக்கிறப்ப அப்படியே சேர்த்துறாதீங்க, அது வந்து ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆயிரும். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அரைச்ச அவல். இந்த அவல் வந்துட்டு நீங்கள் 100 கிராம் கூட சேர்க்க வேண்டாம், 50 கிராம் போதும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன் கேட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து அவல் வந்துட்டு கொஞ்சமாக போட்டாவே நிறையா இருக்கும். இது வந்து நான் வந்து இட்லி மாவு வந்து ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து இட்லி மாவு ஊற்ற வேண்டாம், நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு போட்டுக்கிறங்க. நான் வந்து இட்லி மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் கோதுமையில் பண்ணால் தான் இது நல்லாயிருக்கும். கோதுமை மாவு நான் வந்து வேணாம் அப்படிங்கிறதுக்காக ஆட் பண்ணலை. இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாவு ரெண்டையும், கோதுமை மாவு ப்ளஸ் நீங்கள் அரைச்சி வச்ச அந்த அவல் ரெண்டையும் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா நிறைய தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா இந்த அவல் வந்து தண்ணி நீங்கள் ஊற்ற ஊற்ற குடிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து ஆற வச்சு அந்த காய்கறிகளை இதில் கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிறங்க. இதை வந்து கிளறி விட்டது அதை வந்து நம்ம வந்து பணியாரம் ஊற்றுற பக்குவ அளவுக்கு வந்துட்டு ஊற்றிக்கிறங்க. இதில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. இது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா மாவு அரைக்க வேண்டியதில்லை, நம்ம புளிக்க வைக்கவும் வேண்டியதில்லை. ஃபைனலாக உப்பு ஆட் பண்ணிக்கிறங்க, அதை சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து இதில் வந்து கேரட்டு சேர்க்குறோம், காய்கறிகள் சேர்க்குறோம், அது ரொம்பவே நல்லது. அவல் ரொம்ப நல்லது. அதாவது மொத்தத்தில் இது வந்து ரொம்ப சூப்பரான டிஷ் அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், சூப்பராக வந்ததுங்க. அது வந்து நம்ம வேணும் வேணுன்ற சாப்பிட்ற அளவுக்கு வந்து இந்த பணியாரம் வந்து இருந்தது. இப்போ வந்து நம்ம வந்து நல்லா வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து பணியாரத்தை வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே வந்து பணியாரத்தை ஊற்றுங்க. அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க. இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து லேட் ஆகும். அதனால் வந்து கொஞ்சமாக கொஞ்சம் நேரம் கழித்து வந்து நீங்கள் எப்பயும் அந்த பணியாரத்துக்கு எடுக்கிற மாதிரி சட்டுன்னு எடுத்துடாதீங்க. இதை ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் மூடி கூட போட்டு மூடி வச்சிடலாம். நான் மூடிலாம் வைக்கலை, அப்படியே வந்து வச்சுட்டேன். ஒரு 10 மினிட்ஸ் அண்ட் 15 மினிட்ஸ் கழித்து வந்து பெரட்டி விடுங்க. சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். இது கூடவே நம்ம வந்து தேங்காய் சட்னி இந்த மாதிரி ஏதாவது துவையல் எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா நான் வந்து போடுற ஒவ்வொரு வீடியோவும் குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு வீடியோவாக தான் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் என் வீடியோ வந்து உடனே வரும். இப்போ வந்து நம்ம வந்து அழகாக வந்து திருப்பி விட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். Okay, bye.